Circle of competence அப்படின்னு சொல்லி பஃபட் அடிக்கடி சொல்லுவார். நமக்கு தெரிந்த துறைகளில் மட்டும் முதலீடு செய்கிறது. ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மிகவும் குறுகிய ஒரு துறைகள் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எங்கே இருக்கோம், நம்ம வளர்ந்த சூழ்நிலை எல்லாத்தையும் வச்சு. அதனால் அதை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம நிறைய படிக்கணும். அது புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிம்பாரு. அது expanding the circle of competence. முதல் முதல்ல பஃபட் வந்து தன்னுக்கு தெரிந்த தொழில்களிலிருந்து வெளியே போய் இன்சூரன்ஸுங்கிறத தான் நல்லா கற்றுக்கிட்டு அதில் முதலீடு செஞ்சார். இதற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் இணைஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் அவர் இன்சூரன்ஸ் பிஸ்னஸை வாங்க ஆரம்பிக்கிறார். National Indemnity Company, National Fire and Insurance Company, இது மாதிரி சில நிறுவனங்களில் அவர் வந்து முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்தில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மில்லியன் டாலர் இந்த நிறுவனங்களை முதலீடு செய்கிறாரு. அப்போது அந்த நிறுவனங்கள் இருபத்தி ரெண்டு மில்லியன் அவங்க ப்ரீமியமாக கலெக்ட் பண்ணிட்டு இருந்த நிறுவனங்கள் பத்து ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த லெட்டர் எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர் ப்ரீமியமாக கலெக்ட் பண்ணுறாங்க. ஏழு மடங்கு வளர்ச்சி, எந்த விதமான எக்ஸ்ட்ரா கேபிட்டலுமே இல்லாமல். இது வந்து C A G R of twenty one percentage growth. இதை வந்து மிக மிக சூப்பரான ஒரு பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லி பஃபட் புகழ்றாரு. ஏன்னா அவருக்கு எப்போவுமே எக்ஸ்ட்ரா கேபிட்டல் போடாமல் நிறைய வருமானம் வருது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதை அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ராஃபிட் மார்ஜின் வந்துட்டு மிகவும் கடினமாகத்தான் இருக்கிறது இன்சூரன்ஸுக்கு, வர ஆண்டுகள்லையும் அப்படி தான் இருக்கும். ஆனால் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் மிக நல்ல ஒரு பிஸ்னஸாக இருந்தால் கூட, எவ்வளோ மேனேஜ்மெண்ட் எஃபிஷியண்ட்டாக இருந்தாலும் அந்த பிஸ்னஸ் சரியாக இல்லாதனால அது எப்படி இறங்குதோ, அதே நேரத்தில் இதில் வந்துட்டு இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியிலே நம்ம நிறைய தப்பு பண்ணியிருந்தாலும் அது வந்துட்டு ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கிறதுனால சுமாரான மேனேஜ்மெண்ட் கூட நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற துறைகளை பொறுத்து பிஸ்னஸ்கள் எப்படி மாறுது அப்படிங்கிறத நமக்கு இதில் விளக்குறாரு. அதே நேரத்தில் இன்சூரன்ஸை பற்றின ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாரு. நம்ம ஏற்கனவே அந்த லெட்டரில் பா எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து கூடிக்கிட்டே இருக்குது, அதை நம்ம அப்படியே கஸ்டமருக்கு பாஸ் பண்ணலைன்னா ப்ராஃபிட் மார்ஜின் வந்துட்டு அடிவாங்க வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டுகளில் நடக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறாரு. நடந்துச்சா அப்படிங்கிறத அடுத்தடுத்த லெட்டர்ஸில் பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான துறை இன்சூரன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது இன்சூரன்ஸ் மூலமாக வரக்கூடிய ப்ரீமியத்தை தாண்டி இன்சூரன்ஸில் கொடுக்கக்கூடிய அந்த ப்ரீமியத்தை நம்ம எப்படி வேணாலும் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறது பஃபட்டுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம். அதை அவர் வந்து ஃப்ரீ ஃப்ளோட் அப்படிம்பார். அதாவது எந்த விதமான வட்டியுமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பணம் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் எப்படி வேணால் முதலீடு செஞ்சுக்கலாம். அன்லெஸ் ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்தால் மட்டும் அவங்களுக்கு நீங்கள் திரும்பி கொடுத்தா போதும். ஈவெண்ட்டுங்கிறது என்ன, ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு எதிர்பாராத சம்பவமோ நடந்தால் தான் அவங்களுடைய சம் இன்சூரன்ஸ் நீங்கள் திரும்ப கொடுக்கணும். அதுவரை உங்ககிட்ட கோடிக்கணக்கான பணம் இலவசமாக கொடுக்கப்படுகிறது, வட்டி இல்லாமல் நீங்கள் எப்படி வேணால் முதலீடு செஞ்சுக்கலாம். இந்த இன்சூரன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரீ ஃப்ளோட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல பல கோடிகளில் பல நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து பஃபட் எடுத்திருக்காரு. அடுத்ததாக பஃபட் வச்சிருந்த ஒரு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா பேங்கிங். அதில் வந்து இல்லினாய் நேஷனல் பேங்க் அங்கே வந்து அவர் வச்சிருந்தார்.
அதனோட அதிலிருந்து கிட்டத்தட்ட இருபது மில்லியன் டாலர் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் டிவிடெண்டாக மட்டுமே வந்திருக்கிறது. பேங்கிங்கை வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸாக அவர் பார்த்தார். அடுத்ததாக அவர் வச்சிருந்த ஒரு பெக்யூலரான பிஸ்னஸ் ப்ளூ சிப் ஸ்டாம்ப்ஸ் அப்படிம்பாங்க. இன்றைக்கி வந்து அந்த ப்ளூ சிப் ஸ்டாம்ப்ஸினுடைய தேவை மிகவும் குறைஞ்சிருச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கடைக்கு போய் நூறுரூவாய்க்கு வாங்குறோம்னா ஒரு ரூபா ரிவார்ட் பாயிண்ட் மாதிரி கிரெடிட் கார்டுக்கு தராங்களே, அது மாதிரி முன்னாடி நூறுரூபாய்க்கு நீங்கள் வாங்கின அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ளூ சிப் ஸ்டாம்ப் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸாக கொடுக்கப்படும். அதை நீங்கள் வந்துட்டு ஒரு புக் ஃபுல்லாக ஒட்டி இல்லாட்டி இவ்வளோ கலெக்ட் பண்ணி நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இந்த ரிவார்ட் சிஸ்டத்துக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ப்ளூ சிப் ஸ்டாம்பை ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனியில் பஃபட் வந்து ஸ்டேக் வச்சிருந்தார். அதன் மூலமாக தான் அவர் வந்துட்டு அதை கிட்டத்தட்ட ஒரு ஹோல்டிங் கம்பெனி மாதிரி வச்சிருந்தார். அதன் மூலமாக பல நிறுவனங்களில் அவர் முதலீடு செஞ்சார். அதாவது அதை வந்து முதலீட்டு நிறுவனம் அப்படிங்கிற பெயரில் வச்சுக்கிட்டு அதன் மூலமாக ஹோல்டிங்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லி வச்சிருந்தார். அந்த முதலீடுகளை தான் பார்த்தீங்கன்னா சீஸ் கேண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிறுவனத்தில் பஃபட் முதலீடு செஞ்சார். இதை வந்து பஃபட் வந்து நாங்கள் கூட விலை கொடுத்து தான் வாங்கினோம் இந்த நிறுவனம் அப்படிங்கிற பாயிண்ட்டே இங்கே தான் வருது. சார்லி மங்கரும் அவரும் சேர்ந்து மோசமான ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு நல்ல விலையில் கிடைக்கிறத விட வெரி குட் பிஸ்னஸ் ஒரு சுமாரான விலையில் கொடுத்தா கூட வாங்கலாம்னு என்னுடைய போக்கை மாற்றினது அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனத்தை தான் சொல்கிறார். அது வந்து அந்த ஹோம்மேடு குக்கீஸ் மாதிரி, அதாவது கேண்டீஸ் மாதிரி மிகவும் பிரபலமான நிறைய ஒரு ப்ரைஸிங் பவர் இருந்த மிகவும் ஸ்கேலபிளான ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்ததுனால அந்த சீஸ் கேண்டிஸை அவர் வாங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அவர் எழுத லெட்டரில் அவர் சொல்கிறாரு, டைவர்சிஃபைட் ரீட்டைல் கம்பெனின்னு வச்சிருந்தாங்க. அதன் மூலமாக தான் நான் சொன்ன மாதிரி இந்த ப்ளூ சிப் ஸ்டாம்பில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த ப்ளூ சிப் மாதிரி சீஸ் கேண்டிஸில் இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி ஹோல்டிங்காக வச்சிருந்ததை டைவர்சிஃபைட் ரீட்டைல் கம்பெனியை பெர்க்ஷர் ஹாத்வேயோட அவங்க வந்து இணைச்சிட்டாங்க. மெர்ஜர் பண்ணதுனால கன்சாலிடேட்டட் பேலன்ஸ் ஷீட்டாக அவன் காமிக்க வேண்டிய தேவை வந்தது. முன்னாடி வந்து கம்மியான ஸ்டேக் வச்சுருந்தாங்கன்னா அதை வந்துட்டு ஒரு ஒரு லைனாக பேலன்ஸ் ஷீட்டில் காமிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அக்கௌண்டிங் பிரின்சிபல்ஸ் மாறி இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இதை எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு சிஇஓமே வந்துட்டு பேலன்ஸ் ஷீட்டில் இதை நாங்கள் இப்படி மாற்றிருக்கோம், கன்சாலிடேட் ஆனால் இப்படி மாறிடுச்சு, முன்னாடி நீங்கள் பார்த்த தொகைக்கும் இப்போக்கும் வேறுபாடு இருக்கும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க உங்கள் ஷேர் ஹோல்டர்ஸே ப படித்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அக்கௌண்டிங் பிரின்சிபல்னால ஷேர் ஹோல்டருக்கு குழப்பம் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி பஃபட் சொல்கிறது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் வந்து எப்போவுமே இப்படி தான் செய்யும். முக்கியமான ஒரு வே எந்த விதமான மாறுபாடுகள் இருந்தால் அதை வந்துட்டு குறிப்பாக ஷேர் ஹோல்டர்ஸுக்கு தெளிவாக ஓப்பனாக சொல்ல முயலும். பஃபட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ எழுபத்தி ஏழில் சொன்ன மாதிரி எழுபத்தி ஏழில் இந்த மாதிரி நடக்கும்னு சொன்ன மாதிரி எழுபத்தி எட்டில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் எழுபத்தி ஏழில் மூவாயிரம் கோடியாக இருந்த ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடியாக குறைகிறது. அவர் அதான் சொல்கிறாரு, இந்த பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த மாதிரி நம்மளால் ப்ரைஸிங் பவரை கொடுக்க முடியல அப்படின்னு. அதே நேரத்தில் பதினோராயிரம் கோடியாக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த கிடையாது, பதினாறாயிரம் கோடியாக கூடியிருந்தது. இதை தான் அந்த free flow to very good investment. Investment பிஸ்னஸில் ப்ரீமியம் வந்துட்டு சாரி இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் ப்ரீமியம் வரதை காட்டிலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அவர் ரொம்ப விரும்பினார். குத்தத்தை ஒத்துக்கிறவங்கள கடவுள்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பஃபட் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது லெட்டரில் வெளிப்படையாகவே சொல்கிறாரு, by any statistical test the purchase price was an extraordinary bargain. எதை சொல்கிறாருன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸை we bought well below the working capital of the business. நல்ல ஒரு விலைக்கு நம்ம வாங்கியிருந்தாலும் இது வந்துட்டு but the purchase was a mistake while we laboured mightily new problems arose as அதாவது நம்ம நினச்சபடி நடக்கலை, நம்மளுடைய முடிவு வந்து தவறானது, யுவர் சேர்மன்னு சொல்லி நேரடியாக அவரே அவர் வந்து குத்தம் சொல்லிக்கிறார். அதே நேரத்தில் both our operating and investment experience cause us to conclude that turn around seldom turn. Very good learning நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது என்னென்னா, நம்ம வந்து ஒரு நிறுவனத்தில் முதலீடு செஞ்சுருப்போம், அந்த நிறுவனம் வந்து நல்லா இருந்துச்சு முன்னாடி, அது வந்துட்டு இப்போ தான் மோசமாக இருக்குது, கண்டிப்பாக திரும்ப மேலே வந்துடும் திரும்ப மேலே வந்துடும் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி டேர்ன் அரவுண்ட்ஸ் நடக்கிறது எப்போவாது அரிதிலும் அரிதாக தான் நடக்கும். எடுத்துக்காட்டுக்கு டாடா மோட்டார்ஸ் மாதிரி ஒரு வெகு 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 சில நேரங்களில் மட்டும் நல்ல ஒரு துறையில் மட்டுமே நடக்கக்கூடும். அதனால் டேர்ன் அரவுண்ட் வந்துடும் அப்படின்னு நம்பிட்டு ஒரே இதில் இருக்கிறது வந்துட்டு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளே வேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான லேர்னிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது லெட்டரில் நமக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது எண்பது லெட்டரில் நமக்கு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்மெண்ட் பை செக்மெண்ட் அனலைஸ் பண்ணுறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் எங்கே வந்து சில இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் வந்து மிக நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி கொடுத்தாலும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறார். இது நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்னென்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்தை வாங்கிட்டு இது நல்லா தான் போயிட்டுருக்குன்னு நினைக்காமல் செக்மெண்ட் பை செக்மெண்ட் நீங்கள் பார்க்கும்போது தான் எந்த பிஸ்னஸை அது வந்து மோசமாக அந்த ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருந்தால் எந்த பிஸ்னஸ் வந்து அந்த நிறுவனத்தை வந்து கீழே இழுத்துக்கிட்டு இருக்குது, அதை நோக்கி மேனேஜ்மெண்ட்டினுடைய டிசிஷன் எப்படி இருக்குது, அதை வந்து விட்டுட்டு போகணுன்னு பார்க்குறாங்களா, தள்ளி விட்டுருவாங்களா, இல்லாட்டி இம்ப்ரூவ் பண்ணுறாங்களா, இதை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். ஏன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே மட்டும் ஆட்டோமொபைல் இன்ஃப்ளேஷன் ரொம்ப கூடுதலாக இருந்ததுனால எந்த நிறுவனமுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கான்ட்ராக்டு ஆறு மாதத்துக்கு மட்டுமே கொடுத்தாங்க. ஆறு மாதத்துக்கு தான் கான்ட்ராக்ட். இன்றைக்கெலாம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க இல்லையா, ஏன் ஆறு மாதம்னா அந்த நிலை நிலைய நிலையற்ற தன்மை இருந்ததுனால அவங்களால ஆறு மாதத்துக்கு கொடுத்தோம்னா அவங்களுடைய ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா அவங்க கொடுக்கக்கூடிய செலவு முகம் அதிகமாக இருக்கிறதுனால ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ப்ரீமியமை மாற்றக்கூடிய நிலையில தான் அது இருந்தது. இருந்துமே அவங்களால சமாளிக்க முடியல. அப்படிங்கும்போது அந்த நிறுவனத்தை எப்படி அவங்க நடத்துகிறாங்க, அது வந்து எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறத அவர் விளக்குறாரு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அந்த ஆறு மாத கான்ட்ராக்டாக இருந்தாலும் கூட வாங்கி பணத்தை இன்க்ளூடிங் பஃபட்னுடைய கம்பெனி பதினஞ்சு இயர் பாண்ட் கவர்மெண்ட் பாண்டில் போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடியது ஃபிக்ஸ்டு இன்கம் தான். ஆனாலும் அந்த ஆறு ஆண்டு காலத்துலேயே இல்லை ஒரு வருஷத்துலேயே வரக்கூடியதை நீங்கள் வந்துட்டு திரும்ப அவங்களுக்கு செலவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபிக்ஸ்டு இன்கம்லேருந்து தான் கொடுக்கணும். ஒருவேளை நம்ம ஃபிக்ஸ்டு இன்கமில் போட்ட எதிர்பார்த்த அந்த வருமானமானது இதோட குறைவாக இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக லாஸ் தான் போகும். ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு முடிவு அந்த பதினஞ்சு ஆண்டு பாண்டில் போட்டது அப்படிங்கிறது, இன்சூரன்ஸ் பணத்தை எடுத்து அப்படின்னு சொல்கிறத அவர் நமக்கு சுட்டி காட்டுறார். அதே நேரத்தில் இந்த கடந்த கடைசி மூன்று ஆண்டுகள் லெட்டரில் வந்துட்டு அக்விசிஷன்ஸ் எவ்வளோ முக்கியமானது, அதே நேரத்தில் அக்விசிஷன்ஸ் பண்ணுறதுக்கான குவாலிட்டி என்ன அப்படின்னு சொல்கிறார். சும்மா ஒரு நிறுவனம் நல்லா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு மட்டும் அக்வயர் பண்ணக்கூடாது. அந்த கம்பெனிக்கு பிரைசிங் பவர் இருக்கிறதா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரிட்டர்ன் ஆன் கேபிட்டலில் எக்ஸ்ட்ரா வந்து அக்வயர் பண்ணாலும் அதனால் அந்த பிரைசிங் பவர் இருக்கிறதா, எய்தர் அந்த நிறுவனம் வந்துட்டு சுமாரான மேனேஜ்மெண்ட் நல்ல பிரைசிங் பவரோட இருக்கணும், இல்லாட்டி பிரைசிங் பவர் இல்லாட்டியும் மிக நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கணும், அதை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருந்தால் நம்ம அதில் முதலீடு செய்யலாம்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இதில் நம்ம கொடுக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு கடைசியான ஒரு பாடம் என்ன அப்படின்னா, என்னதான் எல்லா பாக்ஸுமே டிக்காக இருந்தாலும், நல்ல மேனேஜ்மெண்ட்டு நல்ல ரிட்டர்ன் எல்லாம் வந்தாலும் விலை சரியாக வரலைன்னா வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான். கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த விதமான அக்விசிஷன்ஸ் அவர் ட்ரை பண்ணியிருந்தாலும் அவரால் எந்த அந்த விலை படியாதனால இந்த நிறுவனமானது பஃபட்னோட நிறுவனம் எந்த விதமான நிறுவனத்தையும் அக்வயர் பண்ணல, புதிதாக வாங்கவில்லை. முழுதாக சொல்கிறேன், ஏன்னா விலை படியல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக. இதுதான் இந்த ஐந்தாண்டு லெட்டரில் இருக்கக்கூடிய மிகவும் உச்சமாக கிடைக்கக்கூடிய பாடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த காணொலி தொடருக்கு தொடர்ந்து ஆதரவு இருந்தால் நம்ம தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு காணொலியிலையும் ஐந்தைந்து ஆண்டுகளை பார்ப்போம். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.